நீ ஏன் இதுல ஒரு புடவையை செலக்ட் பண்ண.
பாருடா, அண்ணிங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு காலையில தான் பேச ஆரம்பிச்சுங்க. அதுக்குள்ள ரொம்ப நாள் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே.
பிரியா, உன் அண்ணி என்ன புடவை கட்டி விட சொல்றாங்க.
அப்படியா? அப்ப நானும் ஹெல்ப் பண்றேன்.
சரி ஓகே. சரி நீ பாரு ஸ்வேதா, நான் கட்டி விடுறேன்.
இது நல்லா இருக்குல்ல?
இல்ல, எது? இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இந்த புடவைய நான் கட்டிக்கிறேன்.
சரி.
குடு. இது என்ன ஃபைல் பவித்ரா? ஏதோ மெடிக்கல் ஃபைல் மாதிரி இருக்கு. ரகசியமா வேற வச்சிருக்க.
மாத்திரையும் விட்டமின் டேப்லெட் மாதிரி இருக்கு.
அது என் அப்பா ஒரு ஹார்ட் பேஷண்ட்ல, அவரை போன வாரம் செக்கப்க்கு கூட்டிட்டு போனேன். அந்த ஃபைலை மறந்தாப்புல இங்கேயே கொண்டு வந்துட்டேன். அடுத்த தடவை போறப்போ கொண்டு போகணும்.
இந்த மாத்திரை அண்ணி?
அதுவும் எங்க அப்பா மாத்திரை தான்.
இவ்வளோ மாத்திரையா?
எந்த ஹெல்த் இஷ்யூக்கும் முதல்ல உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கணும்ல. இதெல்லாம் சாப்பிடுவாங்க.
ம்
நீ கொடு பிரியா.
ஆமா, எதுக்கு உனக்கு இப்படி வேர்க்குது பவித்ரா?
அது திடீர்னு ஃபைல் கீழே விழுந்துருச்சுல, அதனால அப்பா ஞாபகம் வந்துருச்சு, அதான் வேர்த்துருச்சு. அம்மா, நீ புடவை கட்டி விடணும்னு சொன்னல, அந்த புடவை கொடு. ஏய் ஸ்வேதா, இந்த புடவை உனக்கு செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்
பிரியா, உன் சின்ன அன்னிக்கு புடவை எப்படி இருக்கு?
ம், அட்டகாசமா இருக்கு. அப்படியே அண்ணிய போட்டோ எடுத்து கேலண்டர்ல போடலாம்.
எங்க போட்டோ எடு.
ஆ, வாங்க நம்ம செல்ஃபியாவே எடுப்போம்.
அடடடா, மூணு பொண்ணுங்களும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அடடடே, என்னது இது? நம்ம ஸ்வேதாவா இது? புடவையில எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? ஐயோ, என் பொண்ணு இல்லாம போயிட்டாளே. அவ பாத்திருந்தா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பா தெரியுமா? அன்னைக்கு பொண்ணு உன்னை புடவை கட்ட சொல்லி எவ்வளவு தூரம் சொன்னா, அப்பெல்லாம் நீ மாட்டேன்னு சொல்லிட்ட. இப்ப பாரு, தனியா புடவை கட்டி அழகு பாத்துக்கிட்டு இருக்க. ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாதுல்ல, ரொம்ப அம்சமா இருக்க. ஏன் கண்ணே பட்டுடும் போல இருக்கே. உனக்கு திருஷ்டி சுத்தி போடணும்.
Hey, hi Pooja.
Hi Chandru.
<laughs> இப்படி ஒரு ஸ்மைலோட நான் உன்னை ரிசீவ் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல.
ம், ஆமா சந்துரு, கொஞ்சம் நர்வஸாக தான் வந்தேன்.
ஏன்
ஏன்னா நீ எப்பவுமே கோவமாக தானே பேசுவ. இன்னைக்கும் கோவமாக தான் பேசுவியோன்னு நினச்சி பயந்து தான் வந்தேன்.
பூஜா, நீ எனக்கு எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்க தெரியுமா? என் உயிரை காப்பாத்திருக்க, என் மானத்தே காப்பாத்திருக்க. உன்னை போய் நான் கோச்சுப்பனா?
அப்போ நம்ம நேற்று பொண்ணுக்கிட்ட சொன்ன லாரி ஆக்சிடென்ட் கதைய இவனும் நம்பிட்டானோ? ஆமா சந்துரு, நானே ரொம்ப பேனிக் ஆயிட்டேன். நேத்து நீ போதையில நேரா லாரியை நோக்கி நடந்து போயிட்டு இருந்த.
ஆ ஆ
கடவுள் தான் உன்னை பார்க்க வச்சாருன்னு சொல்லணும். ஒரே ஓட்டம் ஓடி வந்து உன்னை இந்த பக்கம் இழுத்து போட்டுட்டேன்.
ஆ ம்
Thank God. அதுக்கப்புறம் தான் எனக்கு போன உயிர் திரும்ப வந்துச்சு.
ம் ரொம்ப சந்தோஷம் பூஜா. நீ எனக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணதுக்கு நான் உனக்கு என்ன கைமாறு பண்ண போறேன்னு தெரியல.
அதுக்கப்புறமா உன்னை அப்படியே விட்டுட்டு போக எனக்கு மனசு வரல.
ஆ
சரி, என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு ஒரு ஆட்டோ பிடிச்சு உன்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டேன்.
ம் நீ பண்ணதிலேயே ரொம்ப பெஸ்டான காரியம் அதுதான் பூஜா. அதுக்கு thanks சொல்லணும்னா உன்னை முக்கியமா வர சொன்னேன். ரொம்ப thanks.
It's okay, பரவாயில்ல சந்துரு. நான் உன்னை காப்பாத்தாம வேற யார் காப்பாத்துவா?
எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான். எதுக்கு பூஜா எனக்கு இவ்ளோ அக்கறை எடுத்து இதெல்லாம் பண்ண?
சந்துரு, நான் பல தடவை சொன்னதுதான். அப்போல்லாம் நீ என்னை கேர் பண்ணதே இல்லை. மறுபடியும் சொல்றேன், நான் உன்னை லவ் பண்றேன் சந்துரு. அந்த லவ்ல உண்டான அக்கறை தான் இதெல்லாம்.
ஓ வாவ்! என்ன லவ் பண்றேன்னு சொல்றப்போ உன் முகத்துல எவ்வளோ வெக்கம். உனக்கு வெக்கம்லாம் வருமா பூஜா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
எல்லா சமயத்திலையும் வெக்கம் வராது.
ம்
நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன்னா அதான் வெக்கம் வருது.
ம் ம் ஓ ம் thank you so much Pooja. நீ என்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இத இன்னும் நல்லா கன்ஃபார்ம் பண்ணணும்னு பார்க்கறேன். அதுக்கு தான் நான் ஒருத்தரை வர சொல்லியிருக்கேன்.
யார சந்துரு வர சொல்லியிருக்க?
எல்லாம் உனக்கு தெரிஞ்சவர் தான். இப்ப வருவாரு, நீயே பாரு. ம் சுரேஷ், சுரேஷ்,
ம்.
என்ன பூஜா, யாருன்னு தெரியுதா?
தெரியலையே சந்துரு.
தெரியலையா? பார்க் வியூ ஹோட்டல்ல இவரு சர்வரா ஒர்க் பண்றாரு. கன்ஃபியூஸ் ஆகாத பூஜா, அவரே எதுக்கு வந்திருக்காரு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லுவாரு. ம் சொல்லுங்க சுரேஷ், இவங்கள உங்களுக்கு தெரியுமா?
இவங்களை எனக்கு தெரியாது சார்.
தெரியாதா? ஏய் சுரேஷ், நல்லா பாரு. நேத்து இவங்கள நீ ரெஸ்டாரண்ட்ல பார்க்கல?
இல்லை சார், நான் பார்க்கல.
சுரேஷ், நேத்து ஒரு பொண்ணு எனக்கு கொடுக்க இருந்த ஜூஸ்ல டேப்லெட்டை மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொன்னான்னு சொன்னேல, அது இவ தானே?
இல்லை சார், அது இந்த பொண்ணு இல்லை சார்.
வா மாப்பிள்ள வா. டேப்லெட்டை நான் கொடுத்தது உண்மை, கலந்ததும் உண்மை. ஆனா ஆள் தெரியாம புடிச்சிட்டியே சந்துரு. என்ன சந்துரு சொல்ற? உனக்கு யாரோ ஒரு பொண்ணு டேப்லெட் கலந்து கொடுத்தாங்களா? எனக்கே இது ஷாக்கா இருக்கு சந்துரு. யார் அப்படி பண்ணது? நீ என்னையே சந்தேகப்படுறிய சந்துரு. என்ன சந்தேகப்பட்டதா வர சொன்னியா? நான் உனக்கு எப்படி டேப்லெட் கலந்து கொடுப்பேன் சந்துரு? நான் உன்னை லவ் பண்றேன் சந்துரு. நான் எப்படி இந்த மாதிரி சீப்பான காரியம்லாம் பண்ணுவேன்? நான் உனக்கு அப்பப்ப ஃபோன் பண்றது கூட நீ என்ன லவ் பண்றியான்னு தெரிஞ்சுக்கதான். எனக்கு வேற எந்த நோக்கமும் இல்ல சந்துரு. என்ன நம்ப சந்துரு.
எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சுட்டு வந்து நான் உங்ககிட்ட பேசுறேன்.
சாரி ப்ரோ, அவர் ஏதோ தெரியாம உங்களை கூட்டிட்டு வந்துட்டாரு. நீங்க கிளம்புங்க.
தெரியாம கூட்டிட்டு வந்துட்டாரா? மேடம், ஆளு தான் மாறி இருக்கு, கான்செப்ட் ஒன்று தான். மேடம், அவர் ஒரு பொண்ணு ஜூஸில் டேப்லெட் கலந்ததை பார்த்தியான்னு கேட்கும்போதே நீங்கள் புரிஞ்சிக்க வேணாம். இன்னுமா புரியல? இப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்க்குறீங்களா?
நீ ஏன் அவன் முன்னாடியே காட்டல? என்னை ஏன் காட்டி கொடுக்கல?
நீங்க பிரில்லியன்ட் மேடம், கரெக்டாக விஷயத்துக்கு வந்துட்டீங்க. உங்களை காட்டி கொடுக்கறதுனால எனக்கு என்ன மேடம் பிரயோஜனம்? காட்டி கொடுக்காம இருந்தாலாவது ஏதோ பிரயோஜனம் இருக்கு.
என்ன பிளாக்மெயிலா? மரியாதையா அந்த வீடியோவை டெலிட் பண்ணிடு.
ஐயோ மேடம், இது எவ்வளோ பெரிய பொக்கிஷம் தெரியுமா? தங்க முட்டை போடுற வாத்து, இதை போய் அழிக்க சொல்றீங்களே. இந்த வீடியோவை எடுத்ததும் உங்களை எப்படி பிடிக்கிறதுனே யோசிச்சுட்டே இருந்தேன். ஆண்டவனா பார்த்து உங்க சந்துரு சாரை என்கிட்ட அனுப்பி வச்சிருக்காரு. அவரை வச்சு உங்களை பிடிச்சிட்டேன். இந்த வீடியோவை வச்சு நான் பெருசாக ஒன்றும் கேட்க மாட்டேன் மேடம். அப்பப்போ செலவுக்கு ஒரு 10,000 20,000 கேட்பேன் மேடம். அதை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும்.
இங்க பாரு, நான் சொல்றத கேளு, இது வேண்டாம்.
இது வேணுமா வேணாமாங்கிறத இனி நான் தான் முடிவு பண்ணணும். ஓகேவா? ஒரு 10,000 ரூபா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போ வேணாலும் கால் பண்ணுவேன். ஓகேவா? பாய்.
ச்சே, புள்ளிக்கிட்ட தப்பிச்சு புள்ள பூச்சிக்கிட்ட மாட்டிக்கிட்டோமே.
ராஜேஷ்.
வாங்க சின்ன முதலாளி, ரொம்ப நாள் கழிச்சு என்ன தேடி வந்திருக்கீங்க. எப்படி இருக்கீங்க சின்ன முதலாளி?
டேய், நான் இப்போ முதலாளியும் இல்ல தொழிலாளியும் இல்ல. இருக்கிற வேலையை இழந்துட்டு வேலை இல்லாம தெருவுல சுத்துற வேலை இல்ல பட்டதாரிடா. எனக்கு ஏன் இவ்வளோ பில்டப் கொடுக்குற?
நாங்க உங்க அப்பாவோட கம்பெனிக்கு வேலை செய்யறோம். உங்க அப்பா எங்களுக்கு முதலாளி. அப்போ நீ எங்களுக்கு சின்ன முதலாளி தானே? நான் அந்த அர்த்தத்துல தான் சொன்னேன்.
நான் இப்போ சின்ன முதலாளியெல்லாம் வரல, உன் ஃப்ரெண்டா உன்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன்.
என்னோட ஹெல்ப் உனக்கு தேவைப்படுதா? என்ன ஹெல்ப் மச்சான்?
மச்சான், எனக்கு இப்போ உடனடியா ஒரு வேலை தேவைப்படுதுடா. அதுக்கு தான் உன் ஹெல்ப் தேவைப்படுது.
உடனே வேலை தேவைப்பட்டுச்சுன்னா இப்பவே கார் எடுத்துட்டு நேரா உன் கம்பெனிக்கு போய் எம்டி சீட்ல உட்கார வேண்டியதானே? உனக்கு தான் உங்க அப்பா உருவாக்கி வச்சிருக்க ஒரு பெரிய சாம்ராஜ்யமே இருக்கேடா.
அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குடா. எங்க அப்பாவே என்னை கூப்பிட்டப்பெல்லாம் நான் உங்களுக்கு கீழே வேலை பார்க்க மாட்டேன்னு வீராப்பா சொல்லிட்டேன். இப்போ என் தம்பி ஸ்வேதா கம்பெனில எம்டியா உட்காந்துருக்கான். அதனால நானும் எங்க அப்பா கம்பெனில எம்டியா உட்காரலான்னு மனசுல ஒரு ஆசை வந்துருச்சுடா.
ஆனா என் அப்பா கிட்ட கேட்கறதுக்கு ஈகோ இடம் கொடுக்க மாட்டேந்திரா. அது மட்டும் இல்லாம இந்த பவித்ரா விஷயத்துல எங்க அப்பா என்ன கோவத்துல தான் இருக்காருடா.
சரி, இப்போ நான் என்னடா பண்ணணும்?
எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்றியா? எங்க அப்பாக்கு ஃபோன் பண்ணி சூர்யா என் கம்பெனிக்கு வேலை கேட்டு வந்திருக்கான் அங்கிள் அப்படின்னு சொல்லு. அவன் ப்ரொஃபைலுக்கு ஏத்த மாதிரி எந்த வேலையும் இல்ல, கிளர்க்கு வேலை மட்டும்தான் இருக்கு, அதுவும் 15,000 ரூபா மட்டும்தான் சம்பளம்னு சொல்றா. ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த வேலையை கொடுங்கன்னு அவன் நின்னுக்கிட்டே இருக்கான்னு சொல்லு. அது மட்டும் இல்லாம நான் என்ன செய்யணும்னு மட்டும் கேளு. ஆ,
அப்படின்னா கேட்டா என்ன ஆகும்?
அவனை நேரா என் கம்பெனிக்கு வர சொல்லுன்னு சொல்லுவார்ல. எந்த அப்பாவுக்குடா தன்னோட பையன் இன்னொரு கம்பெனில போய் கிளர்க்கு வேலை பார்க்கறது பிடிக்கும்? ஆ, அதுவும் அவர் கையில ஒரு பெரிய மில்லு இருக்கும்போது.
நீ சொல்றது சரிதான் மச்சான். நான் இப்பவே பேசுறேன்.
ஆ, டேய், நான் இங்க இருக்கின்றதை காமிச்சுக்காத.
ம், ஓகே விட்டுறா, நான் பாத்துக்கிறேன்.
ஸ்பீக்கர் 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 ஸ்பீக்கர்ல போடு.
ஆ, இரு, வெயிட் பண்ணு, பேசாத,
ஆ மச்சான், நீ பேசுறதுல அவர் உடனே என்ன ஆஃபீஸ் கூப்பிடணும்டா.
நான் பாத்துக்கிறேன், விட்றா.
ஆ okay okay.
Hi Rajesh, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் அங்கிள். நீங்க எப்படி இருக்கீங்க அங்கிள்?
ஆ, நல்லா இருக்கேன். அடுத்த செட் ஆஃப் டிசைன்ஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு அங்கிள். முடிஞ்ச உடனே நானே உங்களை கூப்பிடுறேன்.
ஆ குட். உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய ஐடியாஸ் வச்சுருப்பீங்கன்னு தான் உங்கள்கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்துருக்கேன். பார்த்து செய்யுங்க.
ஆ ஷியோர் அங்கிள், நல்லா பண்ணுறேன் அங்கிள்.
ஓகே, அப்புறம் என்ன விஷயமா ஃபோன் பண்ண? செக்கு ஏதாவது வரணுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள். வேற ஒரு முக்கியமான விஷயம்.
ஆ சொல்லு.
நம்ம சூர்யா எங்கள் கம்பெனியில் வேலை கேட்டு வந்திருக்கான். அதான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன்.
வேலை கேட்டு வந்திருக்கான்னா இன்டர்வியூ வச்சு ஸ்கில்ஃபுல்லாக இருந்தால் வேலை போட்டு கொடு. என்கிட்ட ஏன் கேட்குற? கேட்க சொன்னானா? இதெல்லாம் ரொம்ப கேவலமான வேலைன்னு சொல்லு.
அது இல்லை அங்கிள், அவன் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் படித்தவன். அவன் கேட்டகரிக்கு இங்கே வேலை இல்லை. இங்கே பண்ணுறதுலாம் டிசைன் தானே. ஆனால் டிசைன் அவனுக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல. வெறும் கிளர்க் ஜாப் தான் இருக்கு. அதுவும் 15,000 தான் சம்பளம்னு சொல்கிறேன். பரவாயில்ல, எனக்கு உடனே வேலை வேணும்னு ஒத்த காலில் நிற்கிறான் அங்கிள். அதுவும் இந்த வேலை அவனுக்கும் அவனோட தகுதிக்கும் ரொம்ப லோவான வேலை அங்கிள்.
ராஜேஷ், வேலையில் என்ன லோ கேட்டகரி ஹை கேட்டகரி? நேர்மையான முறையில் பணம் சம்பாதிக்கிறதா இருந்தா எந்த வேலையும் நல்ல வேலை தான். எல்லாருமே சாதாரண ஒரு இடத்துல இருந்து தான் படிப்படியாக முன்னேறி மேலே வருவாங்க. நான் என்னென்ன வேலைலாம் செஞ்சுருக்கேன் தெரியுமா?
ரோட்டோர கடைங்களுக்கு கொண்டு போய் டீ கொடுத்துருக்கேன். என்னோட 14 வயசுல ஆரம்பித்தேன். இன்னைக்கு இந்த கம்பெனியில் வந்து இந்த நிலைமையில உட்காந்துட்டு இருக்கேன்னா நேரடியாக வந்து உட்காரல, படிப்படியாக வளர்ந்து தான் வந்திருக்கேன். அதனால தான் என்னால் இன்னைக்கு ஸ்ட்ராங்காக நிற்க முடியுது. என் கூட எத்தனையோ பேர் கம்பெனி ஆரம்பித்தாங்க, அவங்கெல்லாம் இன்னைக்கு கம்பெனி மூடிட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் இன்னைக்கும் இந்த கம்பெனியை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், இன்டர்வியூ வச்சு தகுதி இருந்தால் அவனுக்கு வேலை போட்டு கொடு, அதை வச்சு அவன் முன்னேறி மேலே வரட்டும். ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். சொல்ல அவங்ககிட்ட.
ம்.
டேய்,
மச்சான், இப்ப என்னடா செய்ய போற? என் ஆபீஸ சுத்தம் பண்ண போறியா? நான் ஒண்ணு நினைச்சு பால் போட்டா உங்க அப்பா ஸ்ட்ரைட்டா ஹெலிகாப்டர் ஷாட்டே அடிக்கிறாரேடா. ஆ?
நினைச்சேன்டா இவர் ஏதாவது கோக்குமாக்கு பண்ணுவார்னு அப்பவே நினைச்சேன்.
மச்சான், நீ ஏன் இவ்வளவு யோசிக்கிற? நேரா போய் உங்க அப்பாவோட கால்ல விழு. அவர் அப்படியே உன்னைய கம்பெனி கூட்டு போயிடுவாரு.
டேய், ஆஹா, இல்லடா, உனக்கு எங்க அப்பாவை பத்தி ஒன்னும் தெரியாதுடா. அவரோட மனசுல இடம் பிடிக்கணும்னா அதுக்கு வேற ஒரு வழி இருக்கு. நான் உன் கம்பெனில அந்த கிளர்க் ஜாபையே பண்றேன். அப்போதான் அவருக்கு என் மேல ஒரு சிம்பத்தியே வரும்.
டேய், இதெல்லாம் உனக்கு செட் ஆகாதுடா.
பரவாயில்லடா, இருக்கட்டும். அவர்கிட்ட எனக்கு நல்ல பேர் வாங்கணும்.
பொன்னி, பொன்னி, ஏ பொன்னி, என்ன ஆச்சு? ட்ரஸ்ட்லேருந்து எப்போ வந்த? என்ன பொன்னி, என்ன பிரச்சனை? உன்னை நான் இவ்வளவு பதட்டமா எப்பவுமே பார்த்தது இல்லையே. எப்பவுமே ட்ரஸ்ட்டுக்கு போயிட்டு வந்தா மன நிறைவோட தானே இருப்ப.
அண்ணே, இன்னைக்கு ட்ரஸ்ட்ல ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. அந்த அதிர்ச்சியிலேருந்து என்னால மீளவே முடியலன்னு.
ட்ரஸ்டில் அசம்பாவிதமா? உன்னை கையெடுத்து கும்பிடுவாங்க, உன் காலில் விழுவாங்க, உன்கிட்ட மன்றாடி உதவி கேட்பாங்க. இதைத்தானே நான் பார்த்துருக்கேன். அங்க என்ன அசம்பாவிதம்?
என் கழுத்துல ஒரு பொண்ணு கத்திய வச்சான்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
என்னம்மா பொன்னி, உன்னை கத்தியால குத்த வந்தாங்களா?
என்னம்மா சொல்ற? உன் மேல பகையா இருக்கிறவங்கன்னு உலகத்திலேயே யாருமே இல்லையேம்மா.
நானும் அப்படித்தானே நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த அசம்பாவிதத்துக்கு அப்புறம் பகையா இருக்கிறதுக்கு மட்டும் இல்ல, என்னை கொலை பண்றதுக்கும் ஆள் இருக்காங்கன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.